கிறிஸ்தவத்தில இல்லாத கிறிஸ்தவர்களிடையே இல்லாத ஒரு விஷயம் இஸ்லாமியர்களிடையே பார்த்த ஒரு மிக முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா பாஸ்டர் என் வீட்டுக்குள்ள வர மாட்டார் என் வீட்டு வாசலுக்கு வந்தாலும் நான் குடிக்கிற தண்ணியை குடிக்க மாட்டார் நான் போற சேர்ல கூட உட்கார மாட்டார் அவ்வளவு தூரத்துக்கு கடுத்த தீண்டாமையை என் கண் முன்னே நான் பார்த்தேன் அப்படின்னு தம்பி சொல்றாரு ஆனா இஸ்லாமியருடைய வீட்டுக்கு போனா நடு வீட்டுல வச்சு எனக்கு பிரியாணி சாப்பிட எனக்கு பரிமாறினார்கள் என்ன நடு வீட்டுல உட்கார வச்சு அவங்க எந்த டைனிங் டேபிள்ல உட்காருவாங்களோ அதே குஷன் டைனிங் டேபிள் என்ன உட்கார வச்சு எனக்கு சாப்பாடு போட்டு என்ன வேடிக்கை பார்த்தாங்க என்ன தன்னுடைய சொந்த ரத்தமா பார்த்தாங்க சார் ஒருவே நான் மதுரையில

அப்ப நான் அவர் கேக்குறேன் நீங்க பிறந்ததே கிறிஸ்டின் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு எங்க ஊருக்கு வந்து கிறிஸ்தவ பாடல்களை பாடினார்கள் என் மனதை பறி கொடுத்தேன் அன்றைக்கே நான் கிறிஸ்துவிடம் இருந்தை ஒப்பு கொடுத்தேன் சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சேன் பேப்டிசம் எடுத்தேன் பாஸ்டர் சொன்னபடியெல்லாம் நான் செஞ்சேன் ஒரு நாள் வந்தது பாஸ்டர் எங்க வீட்டுக்கு எங்க ஊருக்கு வீடு சந்திக்கிறதுக்காக வருதாக இருந்துச்சு எங்க அந்த ஊர் எல்லை வரைக்கும் அதாவது இவங்க வந்து காலனில இருக்கிறாங்களா அந்த அந்த பக்கம் போனா ஊர் இருக்கு ஊர் அதாவது உயர் சாதியினர் இருக்கக்கூடிய ஊர் என்று சொல்லக்கூடிய இடமா இந்த உயர் சாதியினர் என்று அழைக்கப்படுகிறவருடைய வீட்டுக்கு பாஸ்ட் உள்ள போய் டீ குடிச்சுக்கிட்டு வெளியே வருவாருங்க நான் என் கண்ணால பாத்துருக்கேன் எப்படின்னா என் வீட்டுக்கு வரும்போது பாஸ்ட் உள்ள வாங்கன்னு கூப்பிட்டா என் பாஸ்ட் உள்ள வரல தண்ணி கொடுத்தா அவர் குடிக்கவே இல்லை எனக்கு தண்ணி வேணாங்கன்னு சொல்லிட்டாரு பாஸ்ட் உட்காருங்கன்னு சேர் போட்டா வெளியில சேர்ல கூட உட்காரல அப்படியே வெளியே பெயர் வந்து போயிட்டாருவேன் நான் ஏற்கனவே நொந்து போனேன் எனக்கு இந்த மனுஷன் இப்படி இருக்காரு இவர் எல்லாம் துக்கம் எல்லாம் சந்தோஷமா மாறும்னு தானே நான் போய் சேர்ந்தேன் அப்படின்னு இவர் பின்னாடியே போனேன் இவருக்கே தெரியாம நான் பின்னாடியே போய் பார்க்கும்போது அந்த ஊர்ல உள்ள மக்களுக்கு வீட்டுக்கு சந்தோஷமா இவர் உள்ள போய் அவர் சாப்பிட்டுட்டு வெளியே போறாருங்க அப்படி நான் ரொம்ப துக்கமா இருந்தது இருக்கும்போது அப்பவும் நான் சரிக்கு போனேன் அடுத்த அடுத்த வாரம் நான் சரிச்சுக்கு போனேன் ஆனா ஒரு ஒரு கனத்த இதயத்தோடு தான் நான் சரிச்சுக்கு போறேன் அப்படி இருக்கும்போது என்னுடைய என் கூட படிச்ச ஒரு இஸ்லாமிய நண்பர் என்கிட்ட வந்து இந்த உண்மையான கடவுள் அப்படின்னு அல்லாவை பற்றி பேசினாரு அதாவது கடவுள் உண்மையான நிஜமான கடவுள் வந்து இப்ப எல்லாம் யாரையும் டிஸ்கிரிமினேட் பண்ண மாட்டாரு நல்லா கிட்டவா அல்லா யாரையும் புறக்கணிக்க மாட்டான் அவங்க காரியங்கள் எல்லாத்தையுமே அவருடைய ஆன்மீகத்தை எடுத்து பேச ஆரம்பிக்கும் இஸ்லாமியர்களுடைய ஆன்மீகத்தை இந்த தம்பி கிட்ட பேச உடனே இந்த தம்பிக்கு ஒரு புத்துயிர் வந்தது போல போதிய நேரா அவங்களுடைய அந்த இஸ்லாமிய போதகருடைய வீட்டுக்கு கூட்டிட்டு போறான் இந்த தம்பி அங்க உட்கார வச்சுக்கிட்டு அவர் அழகா எல்லாத்தையும் சொல்லி முடிச்சு அந்த தம்பியை சுனத்துக்கு பண்ணி முஸ்லீமா மாத்தி அவருக்கு ரமணில்லான பேர் சூழ் அது பெரிய ஒரு சர்பரைஸ் என்னன்னா கிறிஸ்தவத்துல இல்லாத கிறிஸ்தவர்களிடையே இல்லாத ஒரு விஷயம் இஸ்லாமியர்களிடையே பார்த்த ஒரு மிக முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா பாஸ்டர் என் வீட்டுக்குள்ள வரமாட்டார் என் வீட்டு வாசலுக்கு வந்தாலும் நான் குடிக்கிற தண்ணியை குடிக்க மாட்டார் நான் போடுற செயர்ல கூட உட்கார மாட்டார் அவ்வளவு தூரத்துக்கு கடுத்து தீண்டாமையே என் கண் முன்மே நான் பார்த்தேன் இஸ்லாமியருடைய வீட்டுக்கு போனா நடு வீட்டுல வச்சு எனக்கு பிரியாணி என்ன நடு வீட்டுல உட்கார வச்சு அவங்க எந்த டைனிங் டேபிள் உட்காருவாங்களோ அதே குஷன் டைனிங் டேபிள் என்ன உட்கார வச்சு எனக்கு சாப்பாடு போட்டு என்ன வேடிக்கை பார்த்தாங்க என்ன தன்னுடைய சொந்த ரத்தமா பார்த்தாங்க சார் இப்படி வந்ததுக்கு பிறகு நான் திரும்ப கிறிஸ்டியு அவர் என்னை கைவிட மாட்டாரு கைவிட மாட்டாரு கால விட மாட்டாருன்னு சொல்லல அர்த்தமே சொந்த இல்லாத மன்னிச்சு சார் அப்படின்னு அந்த பையன் சொன்னா